நீங்கள் எல்லோருமே கடந்த 25ஆம் தேதி சகல கட்சிகளும் கலந்து கொண்டு கையெழுத்து போராட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு அறிவித்தல் நடந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டிருப்பீர்கள், கலந்து கொண்டிருந்தீர்கள். அன்றைய அந்த கலந்துரையாடலிலே திரு கஜேந்திரகுமார் அவர்கள் அவர்களுடைய சார்பாக நினைக்கிறேன், என்றாலும் தமிழ் தேசிய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திரு கஜேந்திரன் அவர்கள் கூறிய கருத்துக்கள் தமிழரசு கட்சியை மிகவும் பாதிப்பதாக அல்லது அவமதிப்பதாக இருக்கிறது. ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களிலே தொடர்ச்சியாக இவர்கள் தமிழரசு கட்சியை ஏளனம் செய்து அவமதித்து வந்திருக்கிறார்கள். நாங்கள் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து சென்று வந்திருக்கிறோம். ஆனால் இனிமேல் அதை அவ்வாறு கடந்து செல்வது சாத்தியமில்லை என்பதற்கு முக்கியமாக நான் அவருடைய இந்த உரையிலே ஒரு கடைசி பகுதி இருக்கிறது, அதை நான் இப்பொழுது போட்டு காட்டுகிறேன்.
பயணிக்கலாம்னு சொல்லி, ஆனால் அவர்கள் அந்தந்த நேரம் ததுகிட்ட தத்தம் போடுறதால வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டு வந்திருக்குது. ஆனா இனியாவது இந்த நிலப்பாடுகள்ல வந்து நாங்கள் நேர்மையாக சேர்ந்து பயணிக்க முடியும் என்று சொல்லி சொன்னால், அதாவது வந்து ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில வந்து செயல்பாடுகள் அமைய முடியும் என்று சொல்லி சொன்னால், என்னை பொறுத்தவரையில வந்து செயற்பாடுகளை பொறுத்து நாங்கள் ஒத்துழைத்து செயல்படுவதற்கு எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இதுல இனப்பிரச்சனை தீர்வு தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாடு ஒற்றையாட்சிக்குள்ளே எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது. ஆனால் 15 16ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தால் தயாரிக்கப்பட்ட வரைவு ஒரு ஐக்கிய ராட்சிய வரைவு. அப்ப அந்த விஷயங்கள்ல எல்லாம் ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வர முடியும் என்று சொன்னால் அந்த ஐக்கிய ராட்சிய என்ற நிலைப்பாட்டை கைவிட்டு ஒப்புக்கொள்ளணும். முதல்ல வந்து அந்த வரைவு வந்து ஒரு ஐக்கிய ராட்சிய ஒற்றையாட்சி என்றதை ஒப்புக்கொண்டு உண்மைகளை ஒப்புக்கொண்டு நாங்கள் ஒரு பொது புள்ளியில நாங்கள் சந்திக்கலாம் என்று சொல்லி சொன்னால் முன்னுக்கு போகலாம். ஆகவே வந்து இதுல இது எங்களுடைய கட்சியின் நலனோ அல்லது வேறு கட்சிகளுடைய நலன்களோடு சம்பந்தப்பட்ட
இதிலிருந்து ஒன்று தெளிவாக தெரிகிறது. அவர் அந்த கையெழுத்து போராட்டம் என்பது ஏக்கிய ராஜ்ய சம்பந்தமானதோ அரசியல் அமைப்பு சம்பந்தமானதோ அல்ல. அவை சம்பந்தம் இல்லாமல், அதிலும் குறிப்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் சுதந்திரன் அவர்களை அருகிலே வைத்துக்கொண்டு அவர் சொல்கிறார், ஏக்கிய ராட்சி என்றால் ஒற்றையாட்சி என்றதை ஏற்றுக்கொண்டு தங்களோடு பேச வர வேண்டும். நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமோ ஏற்றுக்கொள்ளையோண்டு உங்களோட பேசுவாரத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ இந்த மாதிரியவே என்ன பொஸ்ஸா எங்களுக்கு அப்படி கதைக்கிறதுக்கு. மற்றது நான் ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறார், இன்னொரு ஸ்பொட்லைட் 24ஆம் தேதி ஸ்பாட்லைட் நிகழ்விலே கலந்து கொண்டு கிட்டத்தட்ட அவருடைய பேட்டியிலே 85 வீதமான கருத்து எங்களுக்கு எதிரானதுதான். அது பரவாயில்லை, அதை சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆனால் அவர் அதில் சொல்றார், நான் எங்கள்கிட்ட வீடு தேடி வந்தேன். அவர் என்னட்ட வீடு தேடி வந்தது 3 தரம். ஒன்று 25/1/2025, அது ஒரு கடிதம் தந்தவர். ஏக்கிய ராஜ்யன்றதை எதிர்க்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் எங்களோட உறுப்பினர்கள் ஆதரிக்க வேணும். அதில் ஏற்கனவே நான் பதில் சொல்லியிருக்கிறேன். அது நாங்கள் அரசாங்கம் அப்படி சொல்ல ஒரு உத்தியோகபூர்வமாக எந்த கருத்தையும் ஜனாதிபதியோ அவர்களோ அதை பற்றி சொல்ல இல்லை. வேறு எங்கேயோ ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அது ஏக்கிய ராஜ்யம் தான் பேசணும் நாங்கள் சொன்னதும் கிடையாது. அதை வச்சுக்கொண்டு எங்களை மலினப்படுத்துகிற வேலையை நெடுக செய்து கொண்டிருக்க முடியாது. அதுலேயும் நான் சொல்லியிருக்கேன், அந்த வரைவு ஏற்கனவே அரசாங்கத்தாலே கைவிடப்பட்டிருந்தது, அபேண்டன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நாங்கள் அதை பற்றி பேச தேவையில்லை, சிங்களவன் பேச தேவையில்லை, நீங்கள் மட்டும் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, அது பாராளுமன்றத்தில் வந்தால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை எதிர்த்து வாக்களிப்பார்கள், எதிர்ப்பார்கள் என்று நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் திருப்பி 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 இதை சொல்லி எங்களை மலினப்படுத்துறது ஒரு விஷயம். மற்றது இதை தெளிவாக சொல்லணும், ஏக்கிய ராஜ்ய எனக்கு ராஜ்ய வேற ராஜ்ய வேற ஏக்கிய வேற ஏக்கிய ஒன்றுதான். இப்போ ஏக்கிய ராஜ்ய என்ற சொல்லில தமிழிலே அந்த அந்த வரைவிலேயே ஒருமித்த நாடு என்று இருக்கு. ஒருமித்த என்றா ஒருமித்த கருத்து என்று நாங்கள் சொல்றோம் என்ன ஒன்று பேரா ஒரு ஆளுடைய கருத்தா ஒருமித்தது? ஒருமித்த என்றது ஒன்றுக்கு மேற்பட்டது வருகிற பொழுதுதான் ஒருமித்த என்று வரும். அதுக்காக அந்த அந்த இதை ஆதரிக்கிறோம் இல்லை, அது அப்படி ஒரு வர. இதே நேரம் ஏக்கிய ராஜ்ய சமஷ்டி இல்லை என்று நான் சொன்ன பொழுது என்னுடைய நண்பன் வித்யாதரன் கூட நான் இல்லை, நான் சமஷ்டி என்று வாதிட வேண்டும் என்று சொன்ன பொழுது நான் சுதந்திரன் அவர்கிட்ட சொன்னேன், நோ, உண்மையாக அந்த வரைவு ஒற்றையாட்சியும் இல்லை சமஷ்டியும் இல்லை, இதுதான் தெளிவு. இது எங்களுக்கு தெரியும். திருப்பி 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 இது ஏன் எங்களுக்கு எதிராக சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? எங்களை மலினப்படுத்துகிற முதலாவது வேலை. மற்றது இரு தேசம் ஒரு நாடு, இது என்ன புதிய விஷயம்? இதை நான் ஏற்கனவே சொன்ன போற 1973ஆம் ஆண்டிலேயே தந்த செல்வநாயகம் இன்டர்நேஷனல் கமிஷன் ஆஃப் ஜூரிஸ்டுக்கு எழுதுகிற கடிதத்தில் அவர் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இரண்டு இனங்கள், டூ நேஷன்ஸ் இன் சிலோன் எழுதியிருக்கிறார். அது கிளெகான் ரிப்போர்ட்டை கோட் பண்ணி த சிங்களீஸ் அண்ட் the Tamil nation, அது ஏற்கனவே ரெண்டு நேஷன் டூ நேஷன்ஸ் என்றதை தந்தை செல்வாவே சொல்லிட்டார். இது புதுசான விஷயம் இல்லை. தமிழரசு கட்சிக்கு டூ நேஷன்ஸ் என்ற தியரி புதுசே அல்ல. நாங்கள் டூ நேஷன்ஸ் தான் ஏற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். எங்களுடைய தேசியம், இனம், தாயகம் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு தான் பேசிக்கொள்கிறோம். இப்போ தானே நீங்கள் எங்களுக்கு வகுப்படுக்கிறது டூ நேஷன்ஸ் ஏற்க வேணும் என்று. அப்போ இது முக்கியமாக அது அவர் விக்னேஸ்வரனை பற்றி சொல்கிறார், அது வேறு விஷயம். ஆனால் எங்களுக்கும் சேர்த்து அதை ஏற்கிற வேணுமெண்டா தான் தாங்கள் ஏற்பினவா. இப்போ இது ஒரு திட்டமிட்டு தமிழரசு கட்சி ஏளனம் செய்கிற ஒரு விடயமாகவே நான் பார்க்கிறேன். மற்றது ஏக்கிய ராஜ்ய பெரிய பிரச்சனை இல்லையே, அது என்ன எழுப்பான் இதுல ஒன்று. அவர் இதுல என்ன ஒன்று சொல்றார், தான் கூட்டத்துக்கு வரும் பொழுது சந்திரகுமாரை கேட்டாரன் தமிழரசு கட்சியின் நிலை என்ன. சந்திரகுமாரன் தமிழரசு கட்சியின் நிலையில சொல்றது, சந்திரகுமாருக்கு என்ன அலுவல் இருக்கு? அவர் தண்டை பாட்டில் அலுவல் பார்ப்பார், பங்கேற்றுவார். இப்போ ஏன்னு கேட்கணும், எல்லாம் தமிழரசு கட்சியை உரசி பார்க்கிறவையில இது நெடுகவே நாங்கள் அனுமதிச்சு கொண்டு போக முடியாது. மற்றது இதில் சொல்றார், நாங்கள் ஐக்கிய ராஜ்யம் என்றதை ஒற்றை ஆட்சி என்று ஏற்றுக்கொள்ளணும். Why you to said that? அப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இல்லையே. நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஐக்கிய ராஜ்யம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னாங்களா? அப்போ ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றதுக்கு நீங்களா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது ஒற்றையாட்சியும் இல்லை, நாங்கள் கேட்குற சமஷ்டியும் இல்லை என்று. இப்போ இந்த ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றதுக்கு என்ன என்ன கொமாண்ட் ஆர்டர்? இப்போ இது வந்து எங்களை மலினப்படுத்துகிற ஏளனப்படுத்துகிற ஒரு செயல்பாடு. அடுத்து அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சி தகுடு தத்தம் போட்டு, என்ன தகுடு தத்தம்னா என்ன இருக்கும் சொல்ல விளங்கித்தான் சொன்னாரோ எனக்கு தெரியல. தமிழரசு கட்சி தகுடு தத்தம் போட்டுன்னு சொல்றது எவ்வளோ அவமானமான சொல்லது. அப்படி என்னண்டு நான் சொற்களை பாவிக்கலாம். அவர் தகுடு தத்தம் போட்டோன்னு சொல்றார், தகுடு தத்தம். மற்றது நான் ஏற்கனவே சொன்னேன், எங்கள் வீட்டு வந்து சொன்னதெல்லாம் இந்த காரியத்துக்கு தான். மற்றது 20ஆம் தேதி ஜூலை மாதம் ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அதுக்கான கடிதம் 16ஆம் தேதி என்னிடம் கொண்டு வந்து தரப்பட்டது. என்னுடைக்கான கடிதமும் சுதந்திரனுக்கான கடிதம் என்னிடம் தரப்பட்டது. ஆனால் அந்த அந்த கடிதத்தை எங்களுக்கு தலைவர் செயலாளருக்கு அனுப்பின அதே நேரம் எங்களுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அனுப்பியிருக்கிறார்கள் முதன் முறையாக. அப்ப சரி, ஏன் அனுப்பினார்கள் என்றால் உடனடியாகவே 3 பாராளுமன்றர்கள் எனக்கு அடித்து கேட்டார்கள், ஏன் இவர்கள் தலைவர் செயலாளர் இருக்கக்கூடியதை எங்களுக்கு நேரடியாக அனுப்புகிறார்கள் என்று கேட்டார்கள். ஆனால் ஏதோ நாங்கள் சொன்னோம், அதில் என்ன மாதிரியோ அது எங்களுக்குள்ளே தீர்மானித்து நாங்கள் அந்த கூட்டத்துக்கு போக இல்லை என்ற ஒரு முடிவெடுத்தோம். போக இல்லை, பங்கேற்ற பங்கு பெற்றாத கூட்டத்தில் கடிதத்தில் நாங்கள் கையெழுத்து வைக்க வேண்டி இவர் எதிர்பார்க்கிறது ஒரு மேலாதிக்க குணம், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இப்ப என்ன சொல்றார் என்றால், நாங்கள் அந்த எம்பிமாருக்கு அனுப்பினது கடிதம் என்னென்றால், அவர்கள் எங்களோடு சேர்ந்து நின்றால் சுதந்திரன் தச்சல அவைய கட்சியில நீக்கினால் நாங்கள் பார்த்து கொள்வோம். இது எந்த அளவுக்கு எங்களோட கட்சி இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை மலினப்படுத்துறது, எங்களோட கட்சியில செயல்பாடு மலினப்படுத்துறதாக மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். அப்ப இது எங்களுக்குள்ளே ஒரு பிளவை ஏற்படுத்தி பாராளுமன்ற, ஆனால் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வளவு தூரம் இவர்களுடைய இந்த வலைக்குள்ள விழுவார்கள் என்று இவர் எதிர்பார்த்தா படுப்புல. ஆனால் நாங்கள் போக இல்லை. அப்போ என்ன நோக்கத்தோடு எங்களோட கட்சியை மலினப்படுத்துகிற மட்டுமல்ல, இதன் மூலம் கட்சியை பிளவுபடுத்துகிற ஒரு செயல்பாட்டுக்கு முயற்சித்திருக்கிறார்கள். அதையும் நாங்கள் கண்டிக்க வேண்டிய தேவை. அதுதான் இன்றைக்கு முக்கியமாக சொல்ல இவன் நோக்கங்கள் இப்போ விளங்குது. எங்களோட கட்சியை உடைச்சிடாங்க. சுதந்திரன் சுதந்திரன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். சுதந்திரன் லண்டனில் போய் ஒற்றை ஆட்சிக்கு ஏற்றுட்டு வந்தவராம். நீ சாட்சியம் என்ன? அப்போ அந்த பேட்டி கண்ட சுலக்ஷன் கேட்கிற ஆதாரம் என்ன ஆதாரம்? இப்போ நான் கேட்கிறேன், நீ அருகில் நின்ற நீ எங்களுக்கு புலனாய்வு தகவல் இருக்காம். உங்களுக்கு எத்தனை புலனாய்வு தகவல் இருக்கும்? எங்க அருகில நின்றனியா? அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய கடிதத்தில் தெளிவாக எழுதியிருக்கிறோம். அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கை எங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறோம் தெளிவாக எழுதியிருக்கிறோம். ஆங்கிலத்திலேயும் தமிழ்லையும் எழுதியிருக்கிறோம். அப்ப அதுக்கு பிறகு என்னென்று நாங்கள் அங்கே உள்ளூர் விசாரணைகளை ஏற்றுக்கொண்டு வந்துட்டு இங்கே சர்வதேச விசாரணை என்று சொல்றாரு. நாங்கள் மற்றது நாங்கள் மிக முக்கியமாக நாங்கள் ஹெட்செட் மிஷன்ஸ், அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையருடைய அங்கத்துவ நாடுகளுக்கு எழுதின கடிதத்தில் மிக தெளிவாக இதில் மிக தெளிவாக போட்டிருக்கிறோம். We appeal to the member countries to seriously consider referring Sri Lanka to the International Court of Justice, ICJ, for setting up of an inquiries as in the case of Myanmar. இப்போ நாங்கள் அதில் ஐசிஐக்கு இலங்கையை பாரப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதான் எங்களோட கோரிக்கை, முதலாவது கோரிக்கை. அப்போ நாங்கள் சர்வதேச விசாரணையை கேட்க இல்லை, உள்ளூர் உலக விசாரணையை சொல்லி போட்டு வந்தது இல்லை என்று சொல்றது எந்த அளவுக்கு தவறான விஷயம். அப்போ இப்படியே இது கடிதம், நீங்கள் இந்த கடிதத்தை பார்க்காமல் நீங்கள் என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவார்கள் என்று நினைக்கிறது. அந்த கடிதம் அந்த நேரத்தில் அந்த மேடையில் சுதந்திரனும் திருப்பி கதைச்சிருக்கலாம். அவர் கதைக்கையில் நாகரிகம் கருதி கதைக்கையில், ஏனென்றால் தற்செயலாக ஏதாவது திருப்பி கதைச்சிருந்தால் நான் நினைக்கிறேன் சில அவர் கேட்ட பொழுதும் அவர் அதை திருப்பி மறுபடியும் சொல்ல விரும்ப வந்தது காரணம், நாங்கள் போய் அதில் இருந்து ஏதாவது கருத்து சொல்லி முரண்பாடு வந்தால் அது அந்த நோக்கத்துக்கு பாதகமாக அது அந்த பழி எங்களில் வருமென்றதுக்காக அவர் மறுமொழி சொல்ல இல்லை. அதுக்காக இப்பொழுது நான் பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான குளறுபடிகளை செய்து கொண்டு, குற்றம் செய்து கொண்டு, கண்டனம் செய்து கொண்டு ஒற்றுமைக்கு வா கூட்டாக கையெழுத்து வச்சு நாங்கள் தயாரித்த கடிதத்தில் நீ கையெழுத்து வை என்று சொல்லி எங்களுக்கும் தெரியும். நாங்கள் அனுப்புகிற கடிதம் எப்படி அனுப்புவோம்னு எங்களுக்கு தெரியும். கூட்டாக செயல்படுறதுக்கு நாங்கள் எப்பொழுதுமே தயார். அதான் உங்களை வீடுகளில் வந்துடுறேன். அப்போ அதுக்கு மாறாக கூட்டி வச்சுக்கொண்டு மேடையில் வச்சுக்கொண்டு ஒரு மலினப்படுத்தி அவமானப்படுத்துறதை இனிமேலும் நாங்கள் பொறுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதுபடியாக நான் இப்பொழுது உங்களை அந்த தமிழ் தேசிய பேரவை தலைமைக்கு சொல்லக்கூடியது இதுதான். நாங்கள் இதுவரையில் உங்களுக்கு நல்லா தெரியும், நான் தமிழ் தேசிய பேரவையோ கஜேந்திரகுமாரியோ கஜேந்திரநாயக்களையோ விமர்சிக்காமல் இருந்தவன். ஒரே ஒரு காரணம், ஒரு அளவுக்கு தமிழ் தேசியத்தோடு இயங்குகின்ற ஒரு அணி, அவர்கள் என்ன கருத்து சொன்னாலும் நாங்கள் அப்படியே புறந்தள்ளி விட்டு போய் கொண்டிருந்தோம். ஆனால் இனிமேலும் அவ்வாறு செய்ய நியாயமில்லை, அதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்றால் மற்றவர்களும் அவர்கள் சொல்லுகிற நாங்கள் கூட்டங்களுக்கு நாங்கள் வர வேண்டும். எங்களை எதிர்த்து எங்களோட தேர்தலில் போட்டி போட்டு விமர்சித்தவர்களோட கூட மேடையில் இருந்து அருகில் இருக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. அப்படி இருந்தும் சுமந்திரன் ஒரு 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 ஒற்றுமை நிமித்தமாக போயிருந்தால் அவரை கையை வச்சு கொண்டு கண்டனம் தான் இது, அவமானப்படுத்துகிற வேலை. அது மாதிரி இனிமேல் செய்ய இயலாது. ஒற்றுமை என்று உண்மையாக ஏனைய கட்சிகள் தீர்மானிக்கமே ஆனால் அதற்கான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க வேணும். அதன்படி இப்படி கண்டித்து கொண்டு அவர்களையும் சேர்த்து எங்களையும் கூப்பிட்டு யாரும் கூப்பிட இயலாது, இவர்களும் செய்ய முடியாது. நான் இப்போ சொல்றேன், தமிழ் தேசிய பேரவையினர் இனிமேல் தயவு செய்து இவ்வாறான ஒரு எங்களை மலினப்படுத்தி ஏளனப்படுத்தி அவமானப்படுத்துகின்ற எதிர் விமர்சனம் செய்யலாம், நியாயமான விமர்சனங்களை செய்யலாம், அது உங்களுக்கு இருக்கு, உங்களை விமர்சிக்கிற உரிமை எங்களுக்கு இருக்கு. ஆனால் நியாயத்துக்கு அப்பாற்பட்டு நீங்கள் எங்களை அநியாயமாக ஏளனம் செய்து விமர்சிக்க தவிர்க்க வேண்டும் என்று மிக வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு மீறி நீங்கள் செய்து கொண்டு போனால் இந்த ஒற்றுமை கீதம் சரி வராது. நாங்கள் எங்களுடைய தனித்துவ பேணுவோம். தமிழரசு கட்சி ஒரு வரலாறு இருக்கு, நாங்கள் தனித்துவமாக நின்றிருக்கிறோம். தனித்துவமாக நிற்க வேண்டிய தேவை இருந்தால் தனித்துவமாக நிற்போம். ஒற்றுமையாக நிற்க வேண்டுமென்றால் ஒற்றுமையாகவும் இருப்போம். அதுபடியாக ஒற்றுமைக்கு நாங்கள் எதிரானவர்கள் இல்லை. ஒற்றுமை என்று சொல்லிக்கொண்டு எங்களை அழைத்து வைத்துக்கொண்டு அவமானப்படுத்துகிற வேலையை இனி தயவு செய்து நிப்பாட்ட வேணும் என்ற மிக அன்போடு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். தனிய தமிழ் தேசிய பேரவை அல்ல, ஏனையவர்களுக்கும் இந்த வேண்டுகோளை நான் விடுக்கிறேன். ஒன்று மட்டும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, எம்பி மேல 8 பேரையும் கூப்பிட்டு பார்த்த நீங்கள் ஒருத்தரும் வர இல்லையென்றா இந்த கட்சி கட்டுக்கோப்பாடு இருக்கின்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். எங்களுடைய உறுப்பினர்கள் தெளிவாக நாங்கள் இருக்கிறோம் என்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். எல்லாத்தையும் விளங்கி கொண்டுதான் இந்த கட்சி செயல்படுகிறதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். நீங்கள் உங்களால் உள்ளுக்கு குடாசகம் பண்ணலாம், பிரிக்கலாம் என்று நினைச்சா உங்களுக்கு என்னுடைய அனுதாபங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். உண்மையாக நான் இதை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். நானும் அவருடைய பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறந்த நானும் பங்கு பற்றி இருந்தேன். அவர்களுடைய பார்வையில் நாங்கள் இனவாதிகள். ஜனாதிபதி அவர்கள் கூடிய மரியாதையோடு நான் சொல்ல விரும்புகிறேன்.
நான் மட்டுமல்ல, தமிழரசு கட்சி மட்டுமல்ல, ஏனைய தமிழ் கட்சிகள் எதுவுமே இனவாத கட்சிகள் அல்ல. நாங்கள் எங்களை இனவாதம் பேச வச்சது யார்? தெற்கத்திய இனவாதிகள். நாங்கள் 1940 மட்டும் தமிழ் தேசியம் கேட்டோமா, இனவாதம் கேட்டோமா? ஒன்றும் கேட்கலையே. 1926ஆம் ஆண்டு பண்டாரநாயக்கா சமஷ்டி கேட்ட பொழுதே இல்லை வேண்டாம் என்று சொல்லி போட்டு ஒதுங்கி இருந்த நாங்கள். ஆனால் 44இல் கலனியா தீர்மானம் என்று சொல்லி சிங்களம் மட்டும் என்று சொல்ல வருகிற பொழுது அப்பொழுது அந்த இடத்துல இருந்து முதலாவது வெளியேற UNPயிலிருந்து வெளியேறியவர் எங்களுடைய இப்பொழுது சாணக்கியனுடைய பேரனர் SM Rasamanickam அவர்கள். அப்ப அப்பொழுதே எங்களுடைய முரண்பாடு, நீங்கள் தான் எங்களை தனிய இனத்துவம் பேச, நாங்கள் இனவாதம் பேசல, நீங்கள் தான் இனவாதம் செய்தது. இப்போ இந்த தேர்தல் இந்திய மக்களுடைய, மலையக மக்களுடைய பிரஜா உரிமையை பறித்தது. அப்ப இந்த மாதிரியான செயல்பாடு சிங்களம் மட்டும் கொண்டு வந்தது. ஏன் எங்களுடைய ஒவ்வொரு சட்டத்தை நீங்கள் தள்ளி தள்ளி தள்ளுகிற பொழுது எங்களுடைய நாங்களாக இனவாதம் பேசவில்லை, இனவாதமே அல்ல இது, சிங்கள மக்களுடைய இனவாதத்தினுடைய அடிப்படையில் அதை தாங்கி எதிர்ப்பதற்கு அல்ல, எதிர்ப்பதற்கும் அல்ல, அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு, எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்றதுக்கான உரிமைகளை கேட்கிறோமே தவிர இங்கே நாங்கள் நிச்சயமாக இனவாதம் பேசவில்லை. நிச்சயமாக தமிழ் மக்கள், நாங்கள் தமிழ் கட்சி மட்டுமல்ல, எது கட்சியும் இனவாத கட்சி அல்ல. தமிழ் கட்சிகள் இனவாதம் பேசுவது இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் மின்னு ஒன்று, நாங்கள் இலங்கையர்கள் தான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் இலங்கை தமிழர்கள் எங்களுக்கென்று ஒரு கலாச்சார விழுமியம் இருக்கிறது, மொழி இருக்கிறது, நிலம் இருக்கிறது, அந்த அந்த தகமைகள் இருக்கிற ஒரு தேசிய இனம், தேசம். ஆகவே எங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது சொல்கிறோம். நாங்கள் பிரிந்து போக நாங்கள் விரும்பவில்லை, இந்த பிரிவினையை நாங்கள் கேட்கவில்லை. ஆகவே இனவாதம் என்ற வரையறைக்குள்ளே தமிழ் மக்களை சேர்க்காமல் தனியாக இலங்கை, அதாவது ஸ்ரீலங்கன் நேஷனல்ஸ் என்று சொல்கிற அந்த கருத்தியலுக்குள்ளே நாங்கள் கரைந்து வடிந்து போக விரும்பவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். நாங்கள் அதுதான் எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் வேறு எந்தையும் கேட்க இல்லை, பிரிவினை கேட்க இல்லை. වෙනම රාජ්‍ය පිහිටුව සම්බන්ධව අපි කතා කරන්නේ නෑ. அது எங்க ඒකම අපේ ප්‍රතිපත්තිය නෙවෙයි. அனுபடியால் அந்த எங்களுடைய கோட்பாடும் இல்லை, இனத்தினுடைய கோட்பாடும் இல்லை. தயவு செய்து நான் வேண்டிக் கொள்வது, நான் கன மதிப்பு வச்சுக்கிறேன், உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதி அவர்களுக்கும் அரசாங்கத்தையும் கேட்டுக்கொள்வது, நாங்கள் அநேகமாக நாங்கள் ஒரு சந்திப்பை கோர இருக்கிறோம். நீங்கள் எங்களுடைய அடிப்படை உரிமைகளை ஆற அமர இருந்து ஆராய்ந்து பார்த்து எங்களோடு தனியாக எங்களுடைய கட்சி ஒன்றல்ல, தமிழ் பேசும் இனத்தினுடைய பிரதிநிதித்துவத்தோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கான முன்முயற்சியை செய்ய வேண்டும். அது அரசியல் ரீதியாக என்றாலும் கூட. மற்றது குறிப்பாக நாங்கள் எங்களுடைய கடிதங்களிலே ஒரு அரசியல் யாப்பு, எங்களுடைய உரிமைகளை உள்ளடக்கிய ஒரு அரசியல் யாப்பு நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். ஆகவே எங்களை அதெல்லாம் கேட்பதெல்லாம் இனவாதம் என்று நீங்கள் சொல்ல முடியாது. நாங்கள் இனவாதிகளே அல்ல. ஆகவே மிக மதிப்போடு அன்போடு என்னை தெரிந்தவர்கள் உங்களுக்கு தெரிந்த வகையில் எங்களை இனவாதிகள் என்று முத்திரை குத்தாமல் எங்களுடைய உணர்வுகளை மதித்து எங்களுடைய அபிலாஷைகளை கருத்தில் எடுத்து ஒரு தீர்மானத்துக்கு தீர்வுக்கு வர வேண்டும் என்று ஒரு பொறுப்போடு நான் அரசாங்கத்தையும் குறிப்பாக ஜனாதிபதி அவர்களையும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.